வணக்கம். ஒரு ஸ்கூல் இல்லனா ஒரு ஆர்கனைசேஷன் வெற்றிகரமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அது பெரிய பெரிய ரூல்ஸ் புக்கா, இல்ல அதிகாரமுள்ள பதவிகளா? அதெல்லாம் இல்லைங்க. உண்மையான வெற்றிக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டூல் கிட்ட தான் நாம இன்னைக்கு திறக்க போறோம். ஆமா, ஒரு சூப்பரான அமைப்போட ரகசியம் என்ன? இந்த கேள்விதான் நம்ம பயணத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க பாக்குற பில்டிங்லயோ இல்ல அவங்க Policy புக்லயோ அந்த ரகசியம் இல்ல. அது ரொம்ப ஆழமா உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. சொல்லப்போனா விதிகளும் பதவிகளும் வெறும் ஒரு எலும்புக்கூடு மாதிரி தான். ஆனா அதுக்கு உயிர் கொடுக்கறது எது? அங்க வேலை செய்யறவங்கள உற்சாகப்படுத்தி ஒரு இலக்க நோக்கி ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க வைக்கிறது எது? அதுதான் அந்த மறைக்கப்பட்ட சக்தி. அத ஒரு இன்விசிபிள் ப்ளூ பிரிண்ட்னு கூட சொல்லலாம். இந்த மறைஞ்சு இருக்கிற சக்திகளை புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ற ஒரு டூல் கிட்ட தான் நாம இப்போ ஆராய போறோம். ரெடியா? நம்ம மொத டூல் எடுத்து பாப்போமா? நம்ம டூல் கிட்டோட ஃபவுண்டேஷனே இதுதாங்க. இது இல்லாம மத்த எந்த டூலும் சரியா வேலை செய்யாது. அதுதான் ஆர்கனைசேஷனல் கல்ச்சர், அதாவது நிறுவன கலாச்சாரம். நிறுவன கலாச்சாரம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு பணியிடத்தோட பர்சனாலிட்டி மாதிரி. சில இடத்துல எல்லாரும் ஜாலியா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. சில இடத்துல ரொம்ப ஃபார்மலா ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி எழுதப்படாத விதிகளின் தொகுப்பு தான் கலாச்சாரம். அங்க இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கணும்னு இதுதான் முடிவு பண்ணுது. அரிஸ்டாட்டில் சொன்ன இந்த விஷயம் கலாச்சாரத்தோட இதயத்தையே தொடுது. நாம திரும்ப திரும்ப செய்யறது தான் நாம. அதனால சிறப்புங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு பழக்கம். இதோட அர்த்தம் என்னன்னா, கம்பெனியோட கொள்கை புத்தகத்துல என்ன எழுதியிருக்குன்றதை விட அங்க டெய்லி என்ன நடக்குதுன்றதுதான் அதோட உண்மையான கலாச்சாரத்தை உருவாக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இல்ல?
சரி, இந்த கலாச்சாரம்ங்கிறது மொத்த நிறுவனத்துக்கும் பொதுவானது. ஆனா அதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன டீம்ஸ்ல இது எப்படி வெளிப்படுது? அதத்தான் நம்ம அடுத்த டூல் சொல்லுது. ஏன்னா ஒவ்வொரு பெரிய நிறுவனமும் பல சின்ன சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த குழுக்களால ஆனதுதான்.
நிறுவனங்கள்ல பொதுவா ரெண்டு வகையான குழுக்கள் இருக்கு. ஒன்னு ஃபார்மல் குரூப்ஸ், அதாவது ஒரு ப்ராஜெக்டுக்காக நிறுவனமே உருவாக்குற டீம். இன்னொன்னு இன்ஃபார்மல் குரூப்ஸ். இது லஞ்ச் டைம்ல ஒன்னா சேர்ந்து சாப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் கேங் மாதிரி தானா உருவாகிறது. ஒரு நிறுவனத்தோட வெற்றிக்கு இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆனா எந்த ஒரு டீமும் உருவான முதல் நாள்ல இருந்தே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடாது. அது ஒரு பயணம் மாதிரி. அந்த பயணத்துல சில பொதுவான கட்டங்கள் இருக்கு.
இங்க பாருங்க, இது டெக்மேனோட பிரபலமான 5 நிலை மாடல். ஒரு ஸ்கூல் ஆண்டு விழா குழுவை உதாரணமா எடுத்துக்கலாம். முதல்ல ஃபார்மிங், உருவாக்கம். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி என்ன பண்ண போறோம்னு தெரிஞ்சுக்கிற ஸ்டேஜ். அடுத்து ஸ்டார்மிங், மோதல். இப்போதான் ஒவ்வொருத்தரும் அவங்க ஐடியாவை சொல்லுவாங்க. சில வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். இது நார்மல் தான். அதுக்கப்புறம் நார்மிங், ஒருங்கிணைப்பு. சரி, சண்டை போட்டது போதும்னு எல்லாரும் ஒரு புரிதலுக்கு வந்து எப்படி ஒன்னா வேலை செய்யலான்னு விதிகளை போடுவாங்க. நாலாவது ஸ்டேஜ் பெர்ஃபார்மிங், செயலாற்றுதல். இப்போதான் டீம் ஒரு மிஷின் மாதிரி சூப்பரா வேலை செய்யும். கடைசி ஸ்டேஜ் அட்ஜர்னிங், பிரிதல். விழா முடிஞ்சதும் டீம் கலைஞ்சிடும். இந்த சுழற்சியை புரிஞ்சுக்கிட்டா எந்த டீமையும் ஈஸியா நிர்வகிக்கலாம்.
ஓகே, டீம் எல்லாம் உருவாயிடுச்சு. ஆனா இந்த குழுக்களுக்குள்ள பவர் எப்படி பகிரப்படுது? உண்மையில யார் முடிவுகளை எடுக்கறாங்க? வாங்க நம்ம அடுத்த டூலான அதிகாரம் மற்றும் செல்வாக்க பத்தி பாப்போம். பவர், அதிகாரம்னா என்ன? மத்தவங்களோட நடவடிக்கைகளையோ நம்பிக்கைகளையோ இல்ல செயல்களையோ மாத்துறதுக்கான திறன் தான் பவர். இது வெறும் யாரு ஹெட் போஸ்ட்ல இருக்காங்கன்றத பத்தினது மட்டும் அல்ல, அதுக்கும் மேல.
பவர்ல பல வகைகள் இருக்கு. முதல்ல வெகுமதி அதிகாரம், அதாவது மத்தவங்களுக்கு நல்லது செய்யற பவர். அடுத்து வற்புறுத்தல் அதிகாரம், அதாவது தண்டனை கொடுக்கிற பவர். அப்புறம் முறையான அதிகாரம், இது தலைமை ஆசிரியர் மாதிரி ஒரு பதவியால வர்றது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நிபுணத்துவ அதிகாரம். ஒரு சப்ஜெக்ட்ல பயங்கர நாலேஜ் இருக்கிற ஒரு Teacher கிட்ட இது இருக்கும். கடைசியா மரியாதைக்குரிய அதிகாரம், அதாவது எல்லாராலும் மதிக்கப்படுற நம்பப்படுற ஒருத்தர்கிட்ட இருக்கிற பவர். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதிகாரங்கிறது மேனேஜர் கிட்ட மட்டும் இல்ல.
இப்போ நீங்க ஒரு நிமிஷம் உங்க பணியிடத்தை நினைச்சு பாருங்க. அங்க யாருக்கிட்ட நிபுணத்துவ அதிகாரம் இருக்கு? கண்டிப்பா அது உங்க பாஸாகத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல, கரெக்டா?
இந்த அதிகார பகிர்வு சரியா இல்லாதப்போ இல்ல ஏதாவது புதுசா ஒரு மாற்றம் வரும்போதுதான் நிறுவனத்துல பிரச்சனைகள் வரும். நம்ம டூல்கிட்டோட கடைசி ரெண்டு கருவிகள் இந்த மாதிரி தவிர்க்கவே முடியாத ரெண்டு விஷயங்களை சமாளிக்கத்தான் ஹெல்ப் பண்ண போகுது. ஒன்னு மாற்றம், இன்னொன்னு மோதல்.
பாருங்க, உலகம் வேகமா மாறிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நிறுவனங்களும் மாறணும். மாறலைன்னா பின்தங்கிடுவாங்க. சிம்பிள். அதனால வளர்ச்சிக்கு மாற்றம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கர்ட் லெவன் இந்த மாற்றத்தை நிர்வகிக்க ஒரு சிம்பிளான 3 படி மாடலை கொடுத்திருக்காரு. முதல் படி அன்ஃப்ரீஸ், உருக்குதல். அதாவது இப்போ இருக்கிற நிலைமைய மாத்தணும், அதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி எல்லாரையும் மாற்றத்துக்கு தயார்படுத்தணும். ரெண்டாவது படி சேஞ்ச், மாற்றுதல். இப்போ புதுசா என்ன கொண்டு வரணுமோ அதை செயல்படுத்தணும். மூணாவது படி ரீஃப்ரீஸ், உறைய வைத்தல். அந்த புது மாற்றத்தை உறுதிப்படுத்தி அதையே புது இயல்பு நிலையா ஆக்கணும். இப்படி பிளான் பண்ணி பண்ணா மாற்றம் சுலபமா இருக்கும்.
எங்கெல்லாம் மாற்றம் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் மோதலும் இருக்கத்தான் செய்யும். அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அதனால மாற்றத்திலிருந்து நம்மளோட அடுத்த கருவியான மோதலுக்கு ஸ்மூத்தா போலாம்.
ஒரு சண்டைய இல்ல ஒரு பிரச்சனையை சமாளிக்க 5 வழிகள் இருக்கு. ஒன்னு, போட்டி. நான் தான் ஜெயிக்கணும், நீ தோக்கணும்னு நினைக்கிறது. அவசரமா முடிவெடுக்கணும்னா இது சரி. அடுத்து ஒத்துழைப்பு. நாம ரெண்டு பேருமே ஜெயிக்கலான்னு யோசிக்கிறது. இதுதான் சிறந்த நீண்டகால தீர்வு. மூணாவது சமரசம். சரி, நீ கொஞ்சம் விட்டு கொடு, நான் கொஞ்சம் விட்டு கொடுக்கறேன்னு பாதியில மீட் பண்றது. நாலாவது தவிர்த்தல். இதை பற்றி பிறகு பேசலான்னு தள்ளி போடுறது. சின்ன விஷயமா இருந்தா இது ஓகே. அஞ்சாவது விட்டு கொடுத்தல். சரிப்பா, நீ சொல்றதே இருக்கட்டும், நீயே ஜெயிச்சுக்கோன்னு விட்டு கொடுக்கறது. இதுல எது சரி எது தப்புன்னு இல்ல, எந்த சூழ்நிலைக்கு எது சரியா இருக்குங்கிறது தான் கேள்வி.
ஓகே, இப்போ நாம பார்த்த கலாச்சாரம், குழுக்கள், அதிகாரம், மாற்றம் மற்றும் மோதல், இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. இதுதான் ஒரு வெற்றிகரமான நிறுவனத்துக்கான உங்க டூல் கிட்.
நாம இதுவரைக்கும் பேசுனதே ஏதோ புத்தகத்துல படிக்கிற கோட்பாடுகள் மட்டும் இல்ல. இது எல்லாமே நிஜ உலகத்துல பிரச்சனைகளை தீர்க்க உதவுற ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகள்.
ஒரு சிறந்த பள்ளிய, ஒரு சிறந்த அலுவலகத்தை, ஒரு சிறந்த நிறுவனத்தை கட்டுறதுக்கான கருவிகள் இவை. இப்போ இந்த கருவிகள் எல்லாம் உங்க கையில இருக்கு.
இப்ப கேள்வி இதுதான். உங்க நிறுவனத்தை இல்ல உங்க டீமை இன்னும் சிறப்பா ஆக்க இதுல எந்த கருவியை நீங்க முதல்ல பயன்படுத்த போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.